நீங்கள் உங்களை பாவி என்று நீங்கள் உணர்கிறதினால்தான் இயேசு கிறிஸ்துவை விட்டு தூரமாய் இருக்கிறீர்கள். நீங்கள் பிறப்பதற்கு முன்பே அவர் நீங்கள் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து அதற்கான தண்டனையை ஏற்றுக்கொண்டு விட்டார் என்பதை நீங்கள் அறிந்து உணர்கிற பொழுது நீங்கள் அவரிடமாக கூட்டிச் சேர்க்கப்படுவீர்கள். நீங்கள் இதை உறுதியாக விசுவாசிக்கிற பொழுது நீங்கள் அவரிடத்தில் நிலைத்து நிற்கிறவர்களாக இருப்பீர்கள். ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்த பொழுது அவர்கள் தங்களை பாவி என்று உணர்ந்து வெட்கப்பட்டு மரங்களுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டார்கள். தேவ சமூகத்தை விட்டு ஒளிந்து கொண்டார்கள். கர்த்தர் அவர்களை கூப்பிட்டும் கேளாதவர்கள் போல் ஒளிந்து கொண்டிருந்தார்கள். அப்படித்தான் இன்றைய ஜனங்கள், இன்றைய கிறிஸ்தவர்களும் தங்களை பாவி என்று உணர்கிறதினால் அவர்கள் மரங்களுக்கு பின்னால் ஒளிந்தார்கள். இவர்கள் இன்றைய உலக சிற்றின்பங்களுக்கும் இல்லை உலக காரியங்களுக்கும் பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு போர்த்தப்பட்ட அந்த வெட்கத்தை உரித்தெறிகிற அந்த ஆடையை கர்த்தர் அன்று உருவாக்கி கொடுத்தார் ஏதேனிலே. அதே ஆடையை கர்த்தராகிய இயேசுவானவராக உங்கள் மீது போர்த்துவதற்காக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அடிக்கப்பட்டார். இதை நீங்கள் உணர்கிற பொழுது கர்த்தருடைய சமூகத்தில் வெட்கமின்றி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருடைய தோலை போர்த்திருக்கிறதுனாலே உங்கள் வெட்கம் மறைக்கப்பட்டு கர்த்தரிடத்திலே நீங்கள் நிலைத்திருப்பீர்கள். இல்லை என்றால் நீங்கள் நிலைத்திருக்க முடியாது. நீங்கள் எவ்வளவுதான் முயன்றாலும் உங்களால் குறிப்பிட்ட நேரங்களுக்கு பிறகு, நாட்களுக்கு பிறகு உங்களால் நிலைத்திருக்க முடியாது. நீங்கள் இதை விசுவாசிக்காவிட்டால் நீங்கள் நிச்சயமாக கெட்டுப் போவீர்கள். நிச்சயமாகவே நீங்கள் கெட்டுப் போவீர்கள். கீழ்ப்படிதலினால பரிசுத்தத்தை உருவாக்க முடியும் என்றால் உருவாக்க முடியும். ஆனால் அது நிலைத்திருக்க முடியாது. அப்படி நீங்கள் நிலைத்திருந்தால் நியாயப்பிரமாணமே போதுமானதாக இருந்திருக்கும். கிறிஸ்து வரவேண்டிய அவசியம் இருக்காது. அதனால் கிறிஸ்துவின் சரீரமாகிய அவருடைய தோலை நீங்கள் போர்த்தி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை முழுவதுமாக அறிந்திருக்கிறார். நீங்கள் ஒளித்து கொள்ள வேண்டிய ஒன்றும் உங்களுக்கு கர்த்தரிடத்தில் இல்லை. அதனால் நீங்கள் எதையும் ஒளித்து கொள்ள வேண்டாம். அவருக்கு எல்லாம் தெரிந்திருக்கும். இப்பொழுது கர்த்தர் உங்களோடு கூட பேசுவதனால் நீங்கள் ஒரு பரிசுத்தவான்களைப் போல் உணர்வீர்கள். ஆனால் நாளைக்கோ அல்லது மறுநாளோ அதற்கு அப்புறமோ நீங்கள் செய்கிற தவறுகளை அவர் அறிந்திருந்தும் அவர் உங்களோடு கூட இன்பமாய் பேசுகிறவராக இருக்கிறார். அதனால் அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறபடினாலே நீங்கள் உங்களை அவரிடத்தில் ஒப்புக்கொடுங்கள். நீங்கள் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்துவிட்டு இயேசு கிறிஸ்துவினாலே நம்மளுக்கு வந்த அந்த ஆடையை போற்றிக் கொள்ளுங்கள். நீங்கள் அப்பொழுது கர்த்தரிடத்திலே நிலைத்திருப்பீர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் சாட்சியாயிருப்பீர்கள்.
இந்த வெட்கம்தான் அன்று கர்த்தருடைய சமூகத்திலிருந்து ஆதாமையும் ஏவாளையும் துரத்தியது. இன்று நமக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்கிற அந்த ஆடை கொடுக்கப்பட்டிருக்கிறபடினால் நீங்கள் கிழிக்கப்பட்ட திரைச்சீலைக்குள் இருக்கிற மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் நீங்கள் தைரியமாக நுழையுங்கள். அங்கே கர்த்தராகிய கிருபாசன தண்டைக்கு வாருங்கள். கர்த்தர் உங்களை இன்னும் ஆசீர்வதிக்கப் போகிறார். ஆமேன்.